வணக்கம். ஒளியின் வழியில் நாம் அணியும் காலணிகளை சரியான முறையில் பயன்படுத்தினால் செல்வம் பெருகும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், சனி தோஷத்தில் இருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நாம் செருப்பை கழட்டி விடும்போது ஜோடியாகவே விட வேண்டும். அவ்வாறு விடக்கூடிய பழக்கம் உங்களிடம் இருந்தால் உங்களின் மனமும் உடலும் தெளிவான நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நம்முடைய வீட்டின் தலைவாசலை தெய்வத்திற்கு இணையாக வணங்குவோம். அத்தகைய தலைவாசலில் செருப்பை போட்டுக்கொண்டு நிற்பது அல்லது அதை தாண்டி வீட்டில் செருப்பை பயன்படுத்துவது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும். மேலும் வீட்டில் செருப்பை அணிந்து கொண்டு கல்லுப்பு, பருப்பு, அரிசி ஆகியவற்றை தொடக்கூடாது. ஏனெனில் இவை அனைத்தும் லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுகிறது. சமையலறையில் செருப்பை போட்டுக்கொண்டு செல்லக்கூடாது. சமைக்கும் போதும் செருப்பை போட்டுக்கொண்டு சமைக்கக்கூடாது. செருப்பை போட்டுக்கொண்டு உணவும் உண்ணக்கூடாது. நவ கிரகங்களில் சனீஸ்வர பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகிறார். அவரின் தாக்கம் இருக்கும் இடமாக கால் சொல்லப்படுகிறது. அந்த காலில் நாம் அணியக்கூடிய செருப்பும் சனி பகவானின் தாக்கம் பெற்றதாக இருக்கிறது. நீங்கள் அணியும் செருப்பு பீந்து மோசமான நிலையில் இருக்கும்போது அதை மாற்றாமல் தள்ளி போட்டுக்கொண்டே சென்றால் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், நஷ்டம் ஏற்படும். செருப்பை மற்றவர்களுக்கு தானமாக வழங்குவதன் மூலம் சனீஸ்வர பகவானின் அருளும் ஆசையும் கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலர் தங்கள் தொழில் நலிவடையும் போது செருப்பை வாங்கி கோவிலில் விட்டு சென்று விடுவர். அதை மற்றவர்கள் எடுத்துச் செல்லும் போது அது தானமாக கருதப்படுகிறது. இவ்வாறு செய்யும்போது தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். கோவிலில் கழட்டி விட்டு சென்ற செருப்பு திருடு போய்விட்டால் சனீஸ்வர பகவானால் ஏற்படவிருக்கும் அனைத்து பிரச்சனையும் சரியாகும் என்று நம்பப்படுகிறது. உங்களுடைய கெட்ட கர்மா பாவங்கள் போனதாக அர்த்தம். உங்கள் செருப்பு தொலைந்து போனால் அதனால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போவதாக அர்த்தம். செருப்பு அணியும் நிறத்தை பொறுத்து அதற்கு பலன்கள் உண்டு என்று சொல்லப்படுகிறது. வெள்ளை நிறத்தில் செருப்பை அணிவது அதிர்ஷ்டத்தை தரும். கருப்பு மற்றும் அடர் நீல நிறத்தில் செருப்பு அணிந்தால் நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை சக்திகளை அது இழுத்துக்கொள்ளும். சிகப்பு நிறம், மஞ்சள் நிற காலணிகள் முன்னேற்றம், காரிய சித்தி, வெற்றியை ஏற்படுத்தும். பச்சை மற்றும் காவி நிற செருப்பு உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சியை தரும். நன்றி.